ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுல மீனு அப்படிங்கிற ஒரு அழகான பறவை வாழ்ந்து வந்துச்சு. இந்த பறவை பார்ப்பதற்கு அழகா இருக்கும், புத்திசாலியும் துணிச்சல் நிறைந்த பறவையும் கூட.
ஐயோ, யாராவது காப்பாத்துங்களே, காட்டுல தீ பரவுதே. என்ன பண்றது? நம்ம என்ன பண்ணலாம்?
நீ ஒவ்வொரு பொட்டு தண்ணியா கொண்டு வந்து ஊத்துறனால இந்த காட்டு தீ அணைஞ்சிருமா என்ன? ஏன் இப்படி பண்ற?
நான் என்னோட கடமையை தான் செய்யறேன், நீங்களும் செய்யுங்களே.
இல்ல இல்ல, நான் ஒரு பொட்டு தண்ணி ஊத்துறதுனால இந்த காட்டு தீ அணையாது, நீயே செஞ்சுக்கோ.
பாருங்க, நம்ம கடமையை தான் நான் செஞ்சேன். கடவுளா பார்த்து என்னுடைய கடமைக்கு இந்த மழையை கொடுத்துட்டாரு. பெரிய மழை பெய்யுது பார்த்தீங்களா? இப்ப காட்டு தீ எல்லாம் அணைஞ்சிருச்சு. பாருங்க, நம்ம இப்ப எவ்வளோ சந்தோஷமா இருக்கோம். கரெக்டா சொன்ன, உன்னை போல நாங்கெல்லாம் யாருமே வேலை செய்யல, நீ கடமையை செஞ்ச. செல்லக்குட்டீஸ், நீங்களும் உங்க கடமையை செய்வீங்களா?